இந்த பொருட்களை கடனாக கொடுக்கக்கூடாது, மீறினால் வறுமை ஏற்படும். இந்த சாஸ்திரத்துல வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு விஷயங்கள் பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை சரிவர பின்பற்றுறது காரணமா நம்ம முன்னோர்கள் செல்வ செழிப்போடு வாழ்ந்தாங்க. சாஸ்திரத்து அடிப்படையில சாயந்தரம் ஆறு மணிக்கு முன்னாடியே வீட்டுல விளக்கேற்றணும் அப்படின்ற வழக்கம் பின்பற்றப்பட்டது. அதுக்கப்புறமா யாரும் கடன் கொடுக்க கூடாது அப்படின்றது ஒரு ஐதீகம். மீறி கொடுத்தா வீட்டிலுடைய செல்வ சிறப்பு இருக்காது அப்படின்னும் பணப்பற்றாக்குறை வரும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி தவறியும் கடன் கொடுக்கக்கூடாத பொருட்களை பத்தி பார்க்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய அரிசியை பக்கத்து வீட்டுக்கிறவங்களுக்கு தானமாக கொடுத்தா வீட்டில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி அவங்களோட போயிடும் அப்படின்னு நம்பப்படுது. இதனால சுக்கிர தோஷம் ஏற்பட்டு அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுமா. அதே மாதிரி சனி பகவானோட தொடர்பு சொல்லக்கூடிய எள், கடுகு, எண்ணெய் இதையுமே யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. அதுலயும் சனிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னா சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள். அதே மாதிரி பால் சார்ந்த பொருட்களையும் யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. வியாழன் கிரகத்தோடு தொடர்பு கொண்ட மஞ்சளையும் மற்றவங்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது. இதனால குரு தோஷம் ஏற்பட்டு நிதி இழப்பு வரும். பூண்டு, வெங்காயம் கேதுவோடு தொடர்பு கொண்டது அப்படின்றதுனால அதை கடனாக கொடுத்தா வீட்டில் செல்வ செழிப்பு மகிழ்ச்சி அவங்களோடய போயிடும். அதே மாதிரி உப்புல மகாலட்சுமி வாசம் பண்றதுனால ஆஹ் அதை வந்து யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. ஒரு பாரிய நிதி நெருக்கடியை சந்திக்க நேரிடும். துடைப்பம் மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். அதை கடனாக கொடுக்கறது லக்ஷ்மிக்கு கோபத்தை உண்டாக்கும். அதனால வீட்டில் பண கஷ்டம் வரும். நம்ம யூஸ் பண்ண செருப்பு, துணிமணிகள், பூஜை பொருட்கள் இதெல்லாமே ஒருபோதுமே நம்ம யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. இதனால பெரும் துரதிருஷ்டம் நமக்கு ஏற்படும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.